Hallelujah. Praise the Lord. உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக நான் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு பேசுவதற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்கள், இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே நம்மை அவர் ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்காக இந்த நாட்களிலே என்னென்ன காரியத்தை நாம் செய்கிறோமோ அதிலெல்லாம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. அது மாத்திரமல்ல, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய கைகளின் பிரயாசத்திலே, உங்களுடைய சகல காரியத்திலும் கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை கிரியை செய்ய போகிறது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வேதவசனத்தை வாசித்து பாருங்கள். சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். ஹல்லேலூயா. தேவன் ஒரு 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 மகிமையான வார்த்தையை, ஒரு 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 பிரயோஜனமான வார்த்தையை ஆலோசனையாய் நமக்கு கொடுக்கிறார். சகல பிரயாசம் நமக்கு பிரயோஜனத்தை கொடுக்கும். இன்றைக்கு பிரயோஜனமற்ற பிரயாசங்கள், எதை செஞ்சாலும் வாய்க்கிறதில்ல, எந்த காரியத்தில் போனாலும் பிரயோஜனம் இல்லைன்றாங்க. ஆனாலும் இன்னைக்கு பாருங்க, நிறைய பேருடைய வாழ்க்கையில பிரயாசப்படுறதே இல்லை. குடும்ப வாழ்க்கையில பிரயாசப்படுறது இல்லை, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில ஒரு பிரயாசம் இருக்கிறதில்ல. பல வருஷங்களா கஷ்டம், வேதனை, இன்னைக்கு வேலை இல்லை. பிரயாசம் இல்லாதனால தான் இன்னைக்கு வியாபாரத்தில் மேன்மை இல்லை, முன்னேற்றம் இல்லை. பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறார், பிரயோஜனப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஆதி ஆகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பாருங்க, பஞ்ச நாட்களிலே ஈசாக்கு அந்த நிலத்திலே விதை விதைத்து பிரயாசப்படுறான் பாருங்க. அந்த பிரயாசத்தின் மத்தியில தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுதலாக அதே வருஷத்துல நூறு மடங்கு. ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. ஆதியாகமம் முப்பத்தோராம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்துல பாருங்க, லாபானிடத்துல இருபது வருஷம் அடிமைப்பட்டிருந்தாலும் யாக்கோப்பு தொடர்ந்து பிரயாசப்படுகிறான், தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறான். இரவும் பகலும் அவனுடைய வேதனையை பாருங்கள். ஆண்டவரிடத்திலே அவன் விசுவாசம் உள்ளவனாய், நம்பிக்கையுள்ளவனாய் அவன் போராடுகிறான். இந்த இருபது வருஷம் உம்முடைய வீட்டில் இருந்தேன், எல்லாவற்றிலும் பத்து முறை என் சம்பளத்தை மாற்றினீர், இரவும் பகலும் வேலை செய்தேன் என்று சொல்லி பிரயாசத்தை குறித்து சொல்லுகிறான். வேதம் சொல்லுகிறது, யாக்கோப்பை தேவன் பலுகி பெருக பண்ணினார். பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் படுகிற பிரயாசங்கள் விருதாவாய் போகாதென்று இன்னும் நீங்கள் கர்த்தருக்கு பிரயாசப்படுங்கள். ஆதி அப்போஸ்தலர் காலத்தை பாருங்கள். அப்போ சொன்னீங்க, பவுல் எங்க போனாலும் பிரயாசப்படுகிறார் ஊழியத்துக்கு, ஆத்தும ஆதாயத்துக்கு. இன்றைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் இன்றைக்கு ஜெபத்தில் பிரயாசப்படணும், ஆத்தும ஆதாயத்துக்கு பிரயாசப்படணும். கர்த்தருக்காக ஊழியம் செய்வதில் பிரயாசப்படணும். தேசத்திலே எழுப்புதலுக்காக பிரயாசப்பட வேண்டும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் பிரயாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அல்லது வெறும் உதடுகளின் பேச்சு வறுமையை கொண்டு வரும். நான் இப்படி செஞ்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன், இந்த பிஸ்னஸ் பண்ணுவேன், அந்த பிஸ்னஸ் பண்ணுவேன், இங்கே போவேன், அங்கே போவேன், எல்லாம் வெறும் பேச்சுக்கள் வறுமையை கொண்டு வருகிறது. ஆனால் பிரயாசப்பட்டு பாருங்கள், கர்த்தர் பலன் கொடுப்பார். நூ வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் என்ன ஒன்றாம் வசனம் ரெண்டாம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த வேளையில ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் இதுவரை பிரயாசப்படாமல் ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு சோர்வு, ஏதோ ஒரு சோம்பேறித்தனம், ஏதோ ஒரு காரியம் என் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஆண்டவரே பிரயாசம் இல்லாமல் ஒரு மேன்மை ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தால் என்னை மன்னியும் என்று சொல்லுங்கள். இப்பொழுது ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ஒரு விஷயம் உம்முடைய திரு ரத்தத்தினாலே ஒவ்வொருவரையும் நீர் கழுவி பரிசுத்தப்படுத்தி இன்றைக்கு சொன்ன சகல பிரயாசத்திலும் ஆண்டவரே பிரயோஜனம் உண்டுன்னு சொல்லியிருக்கீங்க. உமக்காக ஊழியம் செய்கிற, உமக்காக ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிற்கிற பிள்ளைகள் கைகளின் பிரயாசம், வியாபாரம், வேலை, சம்பாத்தியம், கணவன் மனைவி, பிள்ளைகள், குடும்ப வாழ்க்கை சகலத்திலும் பிரயாசப்பட உதவி செய்வீராக. ஆண்டவரே பிரயாசத்தை நீர் ஆண்டவரை ஆசீர்வதித்து பிரயோஜனப்படுத்துவீராக. ஒருவருக்கும் வெறுமையோ வறுமையோ பிரச்சனையோ கடனோ வியாதியோ பலவீனமோ வராதபடி தெய்வம் பலப்படுத்தி அவர்களுடைய பிரயாசத்துக்கு பலனை நூறு மடங்கு பல்கி பெருக பண்ணி ஊழியத்திலே வல்லமையாய் பிரகாசிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் சத்துரு கொண்டு வருகிற தடைகள், ஆண்டவரே பிரயாசத்துக்கு விரோதமாக இருக்கிற மாம்ச யுத்தங்கள், பாவ போராட்டங்கள் எல்லாத்தையும் குலைத்து அப்புறப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவை வரைக்கும் நீர் பிரயாசப்பட்டு ஜெயமெடுத்த தேவன், அதே ஜெயத்தை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டு ஆசீர்வதியும். எல்லாம் செழிப்பாய் ஆசீர்வாதமாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. பிரயாசப்படுவோம், கர்த்தர் எல்லாவற்றிலும் பிரயோஜனத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.